குறிஞ்சி பூ லாஸ்ட்டாக பார்த்தாச்சு வாழ்க்கை. ஹோட்டல் சமவெளி பகுதிக்கு போகிறதுக்கு மெயினாக ரெண்டு வழி இருக்குது. வாங்க ட்ரெயினை பார்க்கலாம், முன்னாடி போய் பார்க்கலாம். ஃபுல்லாகவே ஏதோ ஒரு பனி விழுந்த மாதிரி இருக்குது. சிறுத்தைகள் நடமாட்டம் இங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லி இந்த மலை ஃபுல்லாகவே குறிஞ்சி பூ தான். வணக்கம் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்ரீலங்காவில் எந்த இடத்துக்கு போக போகிறோன்றது வீடியோட ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீலங்காவில் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கக்கூடிய குறிஞ்சி பூ, அதாவது சிங்களத்தில் நெலுமலை ஒரு நெலுமலைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பூ வந்து ஹோட்டன் சமவெளி பகுதியில் அதிகமாகவே பூத்துருக்கு. இப்போ போய்கிட்டு இருக்க பகுதி வந்து ஒய்ய கேள்விப்பட்டிருக்கீங்க, அந்த வழியாக தான் நான் போகிறேன். அதாவது ஹோட்டல் சமவெளி பகுதிக்கு போகிறதுக்கு மெயினாக ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து nuwareliya வில், நீங்கள் nuwareliya விலேருந்து வாரீங்கன்னா nuwareliya டு அம்பேவேலை, அம்பேவேலேருந்து ஹோட்டல் சமவெளி பகுதிக்கு நீங்கள் வரலாம். ஸோ இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா வெளிமடை அப்படிங்கிற ஊர்லேருந்து அடுத்து வந்து நீங்கள் ஒஹியை தாண்டி ஹோட்டல் சமவெளி அந்த பகுதிக்கு வரலாம். நம்ம லாஸ்ட்டாக வந்திருக்கோம் ஹொய்ய பகுதிக்கு. ஹொய்யிலேருந்து அடுத்து நம்ம போக போகிறது hortan plains தான். இதுதான் ஹொய்ய. நம்மளோட நேரத்துக்கு ட்ரெயினும் இருக்குது, லக்காயிடுச்சு. வாங்க ட்ரெயினையும் பார்த்துட்டு போகலாம். ஸோ உண்மையான ட்ரெயின் அழகாக இருக்குங்க. நான் ட்ரெயினை காட்டுறேன். இது வந்து ஒஹிய ரயில்வே ஸ்டேஷன். அதாவது நீங்கள் கொழும்புலேருந்து வந்தாலும் சரி, பதுலேருந்து வந்தாலும் சரி. ட்ரெயின் கிளம்புது. வாங்க ட்ரெயினை பார்க்கலாம், முன்னாடி போய் பார்க்கலாம். ஒஹிய பஸ். நீங்கள் ட்ரெயின்லேருந்து வந்து கூட இந்த இடத்துல ஒரு 3 வீலர் ஒன்று ஹையர் பண்ணி ஏதோ ஹையர் பண்ணி போகலாம். கிளம்புதுங்க, வாங்க பார்க்கலாம். ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸான ட்ரெயின். அதாவது இது பதுரையிலேருந்து நான் நினைக்கிறேன் காலையில் 5:30க்கு போகிற ட்ரெயின். அதனால் வியூ செம்மையாக இருக்குது. டொயோட்டா வண்டிங்க புதுசாக வந்தது. 6 கோடி ரூபாய் ஓட்டிகிட்டு போகிறான் தலைவன். ஒய்யா ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி இதில் நீங்கள் அப்படியே மேலே போகணும். நீங்கள் பைக்லேயும் வரலாம், பஸ்லேயும் வரலாம். இல்லைன்னா பதுரையிலையோ இல்லைன்னா நீங்கள் கண்டி சைடில் இருந்தோ ட்ரெயினில் ஏறி இந்த ஹொய்ய ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் மேலே வரலாம்.
நடந்து போகிறதுல நிறைய பேரும் இந்த பாதையை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒஹியேலேருந்து hortan plains வந்து ஒரு நல்ல தூரம், எனக்கு எத்தனை கிலோமீட்டர் தெரியல, நான் அது உங்களுக்கு போடுறேன். ஸோ இதை வந்து நடந்து போயிட்டு பார்க்குறவங்க அதிகமான பேர் இருக்காங்க. ஸோ போகிற வழியில் சிறுத்தைகள் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் குறிப்பிட்ட டைமில் சரியான சேஃப்டி கியர்ஸோட ஒரு முடிஞ்ச ஒரு கைடோடையோ இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையோ நீங்கள் போனால் போய்க்கலாம். ட்ராவல் பண்ணுறவங்க நடந்து போய்கிட்டு இருக்காங்க. சிறுத்தை என் கண்ணில் பட்டுச்சுன்னா நான் வீடியோவில் காட்டுறேன். பட் சிறுத்தை கண்ணில் நான் பட்டால் காட்ட முடியாது. என்னமோ போர்டுன்னு போட்டிருக்காங்க, ஹோட்டன் சமவெளி தேசிய பூங்கா, அனுமதி பத்திரம் இல்லாமல் உள்ளே செல்ல தடை. காய்ஸ், நம்ம லாஸ்ட்டாக ஹோட்டன் சமவெளி பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ ரோட்டில் ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும் குறிஞ்சி பூ இருக்குது. வாங்க நம்ம நிப்பாட்டியே பார்க்கலாம். இதுதாங்க அந்த குறிஞ்சி பூ. குறிஞ்சி பூ லாஸ்ட்டாக பார்த்தாச்சு வாழ்க்கையில் முதல் தடவை. இதுதான் அது. உங்களுக்கு தெரியுதோ தெரியல, நான் வீடியோவில் கிட்ட காட்டுறேன். ஸோ பிங்க் கலர் பூ தான் இந்த இடத்துல இருக்குது. இதுதான் காய்ஸ் அந்த குறிஞ்சி பூ. 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு உண்மையாலும் சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் நான் அந்த பூவெல்லாம் கொஞ்சம் அழகாக காட்டுறேன். வாங்க நம்ம இன்னும் அந்த சைட் போயிட்டு பார்க்கலாம். ஸோ வந்துட்டோம் ஹோட்டல் என்ன. ஸோ குறிஞ்சி பூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டிக்கெட் கவுண்டரும் வந்துருச்சு. ஸோ டிக்கெட் எடுத்துட்டு நம்ம உள்ளுக்கு போகலாம். என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். ஸோ உள்ளுக்கு போகலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள். புகை பிடிக்க வேணாம், புல்வெளியில் நடக்க வேண்டாம், மது அருந்த வேண்டாம், குப்பை போட வேண்டாம், சத்தம் போட வேண்டாம், செல்ல பிராணிகளுக்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி பல இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. முக்கியமாக ட்ரோன் கேமரா பயன்படுத்தக்கூடாது. அப்பா பாருங்க, ரெண்டு சைடும் குறிஞ்சி பூ தான் பூத்துருக்கு.
அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. வளமையாக அந்த இடத்து ஃபுல்லாக பச்சையாக தான் இருக்கும். பட் வேறு லெவலில் இருக்குது. ரோடுக்கு ரெண்டு சைடுமே இந்த குறிஞ்சி பூ தான் இருக்குது. நெலு மலை சிங்களத்தில் சொல்கிறாங்க. இப்போ விளங்குது ஏன் இந்த பார்க்க இவ்வளோ ஒரு பெரிய க்ரௌடுன்னு வருதுன்னு. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வாங்க. ஒரு நாளில் வந்துட்டு போயிடலாம் ஸ்ரீலங்காவில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் கூட. உண்மையாக இந்த வியூவெல்லாம் இனிமேல் 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைக்க போகுதுன்னு நினைக்கக்குள்ள ஒரு வித்தியாசமான ஃபீல் ஒன்று. கண்டிப்பாக அந்த இடத்த வந்து பாருங்க. நீங்கள் முக்கியமான விஷயம், இந்த இடத்துக்கு வரக்குள்ள கையில் காசு எடுத்துட்டு வாங்க. அதாவது கார்டு பேமெண்ட் இந்த இடத்துல இல்லை. இதுதான் அந்த இடம்னு நினைக்கிறாங்க. தொட்டுப்புள்ள கந்த ரோடு இல்லை இல்லை இது இல்லை. இந்த இடத்த மூடி வச்சுருக்காங்கன்னு தெரியலை. வாங்க நம்ம இறங்கி பார்க்கலாம். காய்ஸ், ஹோட்டன் பிளைன்ஸ் என்ட்ரன்ஸை தாண்டி கொஞ்சம் ஒரு 1 to 2 kilometre வரக்குள்ளே லெஃப்ட் சைடில் இப்படி ஒரு இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல உண்மையான பூ நிறைய பூ இருந்துச்சு. ஸோ வாங்க அந்த இடத்துல உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம். வா, உண்மையாலும் இந்த கூலான கிளைமேட்டுக்கு இந்த ஒரு அழகான பூவை பார்க்க இப்படி ஒரு அழகாக இருக்குது. இதுதாங்க அந்த குறிஞ்சி பூ. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. ஏதோ ஒரு ஃபேண்டசி மூவிகளுக்கு அந்த மாதிரி இருக்குது. லாஸ்ட்டாக பார்த்தாச்சு குறிஞ்சி பூவை.
இந்த குறிஞ்சி பூ, அதாவது නෙළු මල්, இந்த பூக்கள் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்குது. அதாவது இப்போ பூத்திருக்க பூ வந்து இதோட சீசன் முடிஞ்ச பிறகு இறந்துடும், அதாச்சும் வாடி போயிடும். வாடி போய் இதோட சீட்ஸ், அதாவது விதைகள் வந்து இந்த இடத்துல கொட்டுப்பட்டு 12 வருஷத்துக்கு பிறகு அதோட ரீசைக்கிள், அதாவது இந்த மீள் அந்த பூ வந்து பூக்கிறது இடம்பெறும். சும்மா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். கண்டிப்பாக ஃபேமிலியோடையோ தனியாகவோ வந்து பாருங்கள். இடத்த ரொம்ப அழகாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ இந்த இடத்துல போட்டிருக்கு, சிறுத்தை ஒன்றை கண்டால் ஓட வேண்டாம், புறமுதுகு காட்ட வேண்டாம், அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ கண்டா பார்ப்போம், அங்கே உள்ளே போகலாம். பனி ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தாலே விளங்குது. வா, என்ன கிளைமேட் காய்ஸ். இப்போ நம்ம வந்து ஹோட்டன் சமவெளியோட பிரதான ஒரு பார்க்கிங் ஏரியா, அதாச்சும் என்ட்ரன்ஸ் இருக்க இடத்துக்கு வந்துட்டோம். பட் அந்த குறிஞ்சி பூ இருக்க இடத்த பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து nuwareliya சைட்லேருந்து ஹோட்டன் சமவெளிக்குள்ளே வார என்ட்ரன்ஸ் பக்கத்து தான் போகணும். ஸோ அதுக்கு என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் தொட்டுப்புல கந்தன்னு சொல்லிட்டு ஒரு சிறிய மலை ஒன்று இருக்குது. தொட்டுப்புல கந்தன்னு சொல்கிறது மலை. ஸோ அந்த மலையில தான் அதிகமான பூ காணப்படுது. நம்ம அந்த இடத்துக்கு தான் போகிறோம். நீங்கள் ஒய்ய வழியாக வந்தீங்கன்னா இந்த பார்க்கிங் ஏரியாவை தாண்டி மற்ற என்ட்ரன்ஸ் கிட்ட போயிட்டு உங்களோட பைக்கோ காரை பார்க் பண்ணிட்டு அந்த உள்ளுக்கு போகலாம். அந்த இடத்துக்கு நீங்கள் nuwareliya சைடால் வர என்ட்ரன்ஸால் வந்தால் உங்களுக்கு ஈஸியாகவே அந்த இடத்துக்கு போயிடலாம். ஸோ நம்ம அந்த இடத்துல போயிட்டு குறிஞ்சி பூவை பார்த்துட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்து ஹோட்டல் சமவெளியில் ட்ரெக்கிங் மாதிரி போகலாம். ஸோ அந்த இடத்துல போய் பார்க்கலாம். ஸோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன் தொட்டுப்புள்ள கந்தை. ஐயா, அது தொட்டுப்புள்ள கந்தைங்க.
ඔතන ඉස්සරහා වාහන නවත්තලා තියෙන එතනින් උඩට යන්න තියෙන්නේ.
ஓ, உள்ளிட்டு தானே.
එතන නවත්තලා යන්න බෑ.
ஓ, ஸோ வந்துட்டோம் கைஸ். இந்த இடத்துல தான் நம்ம வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு மேலே நடந்து போகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ பைக்கை போட்டுட்டு நடந்து போவோம். வந்துட்டோங்க காய்ஸ். நம்ம பைக் அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இது தான் தொட்டுப்புள்ள கந்தைக்கு போகிற ஒரு ரோடு, சின்ன ட்ரக் மாதிரி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இல்லை ஃபுல்லாகவே அந்த குறிஞ்சி பூ தான். கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் உண்மையில அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த ட்ரெக்கில் ஃபுல்லாக போகிறப்ப ஒரு சத்தம் கூட இல்லை. சின்ன குருவிகள்லேயும் இது பம்பரை பூச்சி கத்துற சத்தம் மட்டும் தான் கேட்குது. போகக்கூடிய ட்ரெக் இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா இடமும் kurinji பூ தான். இதுதாங்க அந்த பூ. க்ளோஸ்அப்பில் ஷூட் ஒன்று பார்க்கலாம். சாதாரண வாசனை ஒன்று வருது. உண்மையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் சரி கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க. ஏன்னா இதை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா இவ்வளோ அழகான ஒரு சீனை 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களால் பார்க்க முடியும். ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது தானே. ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள் இந்த இடத்த. மேபி நவம்பர் 2 வச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடும் பச்சை சாதாரண இலையை விட இந்த குறிஞ்சி பூ தான் ரொம்பவே இருக்குது. கைஸ், லாஸ்ட்டாக ஒரு வழியாக நம்ம ஒயிட் கலர் குறிஞ்சி பூவையும் பார்த்தாச்சு. ஸோ பாருங்கள், இது ஒயிட் கலராக இல்லைனா ஊதா கலராக வெள்ளையான்னு தெரியல. இது வந்து ஊதா கலர், இது வந்து வெள்ளை கலர். அப்புறம் இது நம்ம முதல்ல இருந்து பார்த்த மாதிரி இது ஒரு ரெட் மெரூன் கலர் மாதிரி. பாருங்க, கண்டிப்பாக தான் வந்து நீங்கள் நேரில் பார்த்தாகணும். நேரில் பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோ மூலமாக பாருங்கள். ஃபுல்லாகவே குருவி அப்புறம் சின்ன சின்ன பூச்சிகள் கத்துற சத்தம் மட்டும்தான். நல்ல விஷயம் என்னென்னா ஒரு குப்பை கூட கீழே இல்லை. முன்னாள் ஸ்ரீலங்காவில் நிறைய டூரிஸ்ட் ஏரியா அந்த மாதிரி தான் சுத்தமாக இருக்கும்.
Hi, hello. So பார்த்தீங்கன்னா ஏஜுக்கு லிமிட் இல்லை. 5 வயசு குழந்தைகள்லேருந்து 70 வயசுக்கு மேலே உள்ளவங்க அவ்வளோ பேருமே வராங்க. ஸோ இது ஒன்றும் ஹார்டான ட்ரெக்கிங் இல்லை, சின்ன ஒரு ஒத்த அடி பார்த்த மாதிரி தான் போகுது. ஸோ யாராக இருந்தாலும் வரலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வா, இதுதாங்க தொட்டுப்புள்ள கந்தன்னு சொல்கிற மலை. மேலே தெரியுதா பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த குறிஞ்சி பூ தான். இந்த ட்ரெக்கிங் பகுதியை முடிச்சோன்னா அதுக்கு மேலே இந்த தொட்டுப்புள்ள கந்தை தெரியுது. ஸோ இது போகிற வழி ஃபுல்லாகவே இந்த ஒயிட் கலர் பூ, அப்புறம் இந்த ரெட் மாதிரி இருக்குது, ஊதா, எல்லா பூவுமே தெரியுது. இந்த இடத்த பாருங்கள், ஃபுல்லாகவே ஏதோ ஒரு பனி விழுந்த மாதிரி, பனி பிரதேசத்தில் பனி விழுந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் அந்த ஒயிட் கலர் பூ. காய்ஸ், கிட்டத்தட்ட இந்த தொட்டுப்புள்ள கந்தையோட உச்சிக்கு நம்ம வந்துட்டோம். அதுவும் அந்த இடத்துல தான் நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு வந்தோம். பார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல எங்கேயாச்சும் இங்கே நடந்து வர வேண்டியதாக இருக்கும். மூச்சு வாங்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இந்த மலை ஃபுல்லாகவே குறிஞ்சி பூ தான். 2025, இதுக்கப்புறம் 12 வருஷம் கழிச்சு தான் அதை பார்க்க முடியும். மேலும் பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. அந்த மலை உச்சி தாண்டி பாருங்கள், காற்றாலைகள்லாம் இருக்குது. காற்றாலை, அப்புறம் க்ரீன் கலர் ரூஃப் மாதிரி தெரிகிறது தான் அம்பேவேல ஃபார்ம். அந்த இடத்துல தான் ஹைலேண்ட் மில்க் அந்த கம்பெனி ஃபேக்ட்ரி எல்லாமே இருக்குது. அதையும் நம்ம போயிட்டு பார்க்கலாம். உண்மையாக ஒரு அழகான இடங்க. அதை தாண்டி nuwareliya டவுனுன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த பம்பர பூச்சிகளும் குருவிகளும் குறிஞ்சி பூவும் மட்டும்தான் கண்ணு கெட்டு தூர வச்சுருக்கு. உண்மையால் கொடுத்து வச்சுருக்கோம் இந்த இடத்துக்கு வரத்துக்கு.
கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Because நிறைய பேரால் பார்த்துருக்க முடியாது இந்த இடத்த, தமிழ்லையும் vlog இருக்கலை. ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை என் சேனலுக்கு பண்ணுங்கள். ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம அந்த மலை உச்சியில் தான் இவ்வளோ நேரம் இருந்தோம். இருந்து பூக்களை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். அதுதான் தொட்டுப்புல கந்தைன்னு சொல்கிறது. நீங்கள் ஹோட்டல் பிளேன்ஸில் எந்த ஒரு என்ட்ரன்ஸ் வந்தாலும் அந்த தொட்டுப்புல கந்தை அப்படின்னு கேட்டோம், மேப்பில் பார்த்தோம், நீங்கள் வந்துடலாம். ஸோ வார வழியிலையும் மலை உச்சிலையும் நல்ல அழகான வியூஸ் இருக்குது. அந்த அழகான பூக்களோட நல்ல ஃபோட்டோஸ் எடுத்து நல்ல வீடியோஸ் எடுத்து நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்த்துட்டு போகலாம். நல்ல ஒர்த்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா 12 வருஷத்துக்கு இதை பார்க்க இயலாது. ஸோ இதை பார்த்ததுல சந்தோஷம். உங்களுக்கும் பார்க்க சான்ஸ் கிடைச்சா கட்டாயம் வந்து பாருங்கள். அப்படி பார்க்க முடியாதவங்க அந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ இன்னும் நிறைய இடங்கள் பார்க்குறக்கு, எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறக்கு. ஸோ எல்லாத்தையும் வீடியோஸ் மூலமாக பார்ப்போம், இல்லைனா நேரில் வந்து பார்ப்போம். So stay in touch.